அரிசி மாவு முறுக்கு செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அரிசி மாவை எடுத்துக்கரலாம். அதை சலிச்சு எடுத்துக்கிறணும். ஐம்பது கிராம் கடலை மாவு எடுத்துக்கரலாம். நான் வறுக்கலை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு கருப்பு எள், ஒரு டீஸ்பூன் ஓமத்தை கையில் நசுக்கி சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம். உருக்கி வச்ச ரெண்டு ஸ்பூன் பட்டரையும் சேர்த்து நல்லா கையில் பிசைஞ்சுக்கிறலாம். பிசைஞ்சோம்னா கொலக்கட்டை பிடிச்சோம்னா பிடி நிற்கணும். அப்புறம் உதுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கரலாம். முறுக்கு உலக்கில் மூணு கன்று இருக்கிறத எடுத்துக்கிட்டு மாவை வச்சுக்கிட்டு முறுக்கு உலக்க வச்சு முறுக்கு சுற்றிக்கிறலாம். மூணு சுற்று சுற்றினோம்னாவே அழகாக நீட்டாக முறுக்கு வந்துடும். நல்லா சுற்றி எடுத்ததை வடச்சட்டியில் காஞ்சிட்ருக்க எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு முறுக்கை பொரிச்சுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கம்பியை வச்சு திருப்பி விட்டுக்கிறணும். நல்லா அதுவும் வெந்து நுர அடங்கினதுக்கப்புறம் அதை எடுத்துக்கரலாம். முறுக்கு அரிசி மாவு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெறும் ரெண்டு பொருள் தான், அரிசி மாவு கடலை மாவு இருந்தால் போதும், முறுக்கு சுட்டுடலாம்.